வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான சில வினாக்களும் விடைகளும். குறிஞ்சி மலர் என்ற நாவலின் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. மனோன்மணியம் என்பது எவ்வகையான நூல்? ஒரு தழுவல் நூல். மங்கை பருவத்திற்கு உலா நூல்கள் குறிப்பிடும் வயது என்ன? பனிரெண்டு டு பதிமூன்று. குழவி மருங்கினும் கிழவதாகும் என்ற பாடாண் திணை துறைக்குரிய இலக்கிய வகை என்ன? பிள்ளைத்தமிழ். கிள்ளி, செம்பியன், சென்னி, வளவன் எந்த அரசர்க்குரிய குடிப்பெயர்கள் இவை? சோழ அரசர்கள். பேகன் என்னும் வள்ளலின் மனைவியின் பெயர் என்ன? கண்ணகி. வீரமாமுனிவர் இயற்றிய காப்பியம் எது? தேம்பாவணி. திருக்குறளை ஜெர்மானிய மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? கிரால். நாலாயிரம் என அழைக்கப்படும் நூல் திவ்ய பிரபந்தம். சாண்டில்யன் எழுதிய வரலாற்று நாவல் ஜீவபூமி. சத்தியவான் சாவித்திரி நாடக ஆசிரியர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். சேவா ஸ்டேஜ் நடத்தியவர் யார்? நவாப் ராஜமாணிக்கம். வசனங்களால் மிகவும் பிரபலமான நாடகம் எது? பராசக்தி. நீதிதேவன் மயக்கம் எனும் நாடகத்தை எழுதியவர் யார்? அறிஞர் அண்ணா. புதுமைப்பித்தன் மணிக்கொடி இதழின் எழுத்தாளர். மூட நம்பிக்கைகளை ஒழிக்க எழுதியவர் புதுமைப்பித்தன். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்பது புதுமைப்பித்தனின் சிறுகதை. தமிழ் ஏடுகளை தேடி தேடி கண்டறிந்து பதிப்பித்தவர் யார்? உ வே சாமிநாதையர். புதிய உரைநடை இயக்கம் தொடக்கம் பெற்ற காலம் எது? ஐரோப்பியர் காலம். பாட்டிடை வைத்த குறிப்பினானும் என்று தொல்காப்பியர் காட்டுவது எதனை? உரைநடை. ஐரோப்பியர் காலம் என்பது எது? தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி காலம். உலகக்கோப்பை எந்த விளையாட்டுக்கு வழங்கப்படுகிறது? செஸ், டென்னிஸ், டேபிள் டென்னிஸ் இவை அனைத்திற்கும் வழங்கப்படுகிறது. டிசம்பர் பத்து எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? மனித உரிமைகள் தினம். திறனின் நடைமுறை அலகு எது? யூனிட். இந்தியாவின் எட்டாம் ஐந்தாண்டு திட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பொச்சம்பட்டு அணை என் நதிக்கு குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? கோதாவரி நதிக்கு குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் டெட்ராய்டு எதற்கு புகழ்பெற்றது? கார் தொழிலுக்கு. பதினேழாவது காமன்வெல்த் போட்டிகளில் முதலிடம் பெற்ற நாடு எது? ஆஸ்திரேலியா. நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஐக்கிய நாடுகள் சபையில் தற்போதைய தூதுவர் யார்?
கோபி அன்னன். வாயு மண்டலத்தில் உள்ள நைட்ரஜன் வாயுவின் சதவீதம் எவ்வளவு? எழுபத்தெட்டு சதவீதம். பித்தளையில் உள்ள தாமிரத்தின் சதவீதம் எவ்வளவு? அறுபத்தைந்து சதவீதம். இந்தியாவின் மக்கள் தொகை நெருக்கம் மிகுந்த மாநிலம் மேற்கு வங்காளம். ஓஐசி என்பது குறிப்பது எதனை? இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு. செயற்கை இழை எது? ரேயான். கிரீன்ஹவுஸ் விளைவிற்கு காரணமாக அமையும் வாயு எது? Carbon dioxide. இந்தியாவின் தர்மசபா ஆரம்பிக்கப்பட்ட வருடம் என்ன? ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது. முழு சூரிய கிரகணத்தின் போது சூரியனின் எந்த பகுதி கண்ணுக்கு தெரிகிறது? கொரோனா. எம்மா என்னும் ஆங்கில நூலின் ஆசிரியர் யார்? ஜேன் ஆஸ்டின். காந்திஜியின் கருத்தில் கல்வியின் முக்கிய குறிக்கோள் என்ன? கைத்தொழில் வழி கல்வி. சாந்தி நிகேதன் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. எழுத்தறிவு வீதத்தில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் கேரளம். தாகூர் தன்னுடைய படைப்பான கீதாஞ்சலிக்கு நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. இந்திய கல்வியின் முக்கிய கொள்கையாக கருதப்படுவது சமத்துவம். புதுமை என்பது மாற்றம் விளைதல். மிதக்கும் பல்கலைக்கழகத்தை அறிமுகப்படுத்திய நாடு அமெரிக்க ஐக்கிய நாடு. இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட இடம் கொல்கத்தா. நவோதயா பள்ளிகளை நிர்வகிப்பது மத்திய அரசு. கல்வியியல் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் நிறுவனம் என்சிடிஇ. மனித வாழ்க்கையில் மன அழுத்தமும் குழப்பமும் நிறைந்த பருவம் எது? குமரப்பருவம். சோதனை மறு சோதனை முறையின் மூலம் நிர்ணயிக்கப்படும் தன்மை பயனுடைமை. திட்டமிட்டு கற்றல் முறையில் முதலில் உருவாக்கியவர் யார்? ஸ்கின்னர். புதிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் முக்கிய புதிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் முக்கிய புதுமை அம்சமாக கருதப்படுவது நவோதயா பள்ளிகள். இந்தியாவில் தேசிய முதியோர் கல்வித் திட்டம் துவங்கப்பட்ட தினம் டிசம்பர் முப்பது. மதிப்பு கல்வியின் பொருள் என்ன? மதிப்பு கல்வியின் பொருள் என்ன? நன்னடத்தை கல்வி. பள்ளி தொடக்க கல்வியில் சேர தகுதியான வயது ஐந்து ஆண்டுகள். பள்ளிகளில் வேலை வாய்ப்பை மையமாக கொண்ட கல்வி தொழிற்கல்வி. உலக குழந்தைகளின் நலன்களை பேணுவதற்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம் யுனிசெஃப். ஆக்கமுள்ள சமூக பணியை அறிமுகப்படுத்தியதன் நோக்கம் என்ன? வாழ்க்கைக்கு ஏற்ற தொழிற்திறனை வளர்த்தல். தமிழ்நாட்டில் சமீபத்தில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம் பெரியார் பல்கலைக்கழகம். தமிழ்நாட்டில் உள்ள கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனங்களின் எண்ணிக்கை இரண்டு. நன்றி.